காதலியை மனைவியாக பெறும் ஜாதக அமைப்பு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருந்ததுன்னா, காதலிக்கக்கூடிய பெண்ணையே வந்து மனைவியாக பெறக்கூடிய ஜாதகர், இல்லைன்னா காதலிக்கக்கூடிய பையனையே வந்து கணவனாக பெறக்கூடிய ஜாதகி. அது எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்குன்னா, ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் தான் வந்து காதலித்த பெண்ணையே திருமணம் செய்வார். காதலித்த பையனையே திருமணம் செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அவர்கள் வந்து எப்பொழுதுமே, அதுதான் இணை பெரியாத தெய்வத்துக்கு இணையான காதல்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி காதலை செய்து காதலியே மனைவியாக பெறக்கூடிய ஜாதக அமைப்பு ஐந்து ஏழு ஒன்பது ஒன்று கூடி திரிகோண கேந்திரங்களில் அமர்ந்து விட்டால் இந்த மாதிரி காதலியை மனைவியாக பெறக்கூடிய ஜாதகமாக மாறுவார்கள்.